நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது காசு பணம் நிறைய இங்கே கொடுக்குறாங்க அப்படின்றது, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஆலயத்து ரூபமாக வந்து எந்த விதமான தட்சணைகளோ மற்றும் பெருந்தொகைகளோ கண்டிப்பாக வாங்கப்படாது. என்னுடைய அனுமதி கண்டிப்பாக அந்த இடத்துலையும் அம்மாவினுடைய ஆணை இங்கே பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அம்மா சொன்ன விஷயமே என்னன்னா, என்னை நம்பி வருவோர் மண்ணை இழந்து பொன்னை இழந்து பொருளை இழந்து புகழை இழந்து வருபவனிடம் யாதை பெற்று நீ பெருவாழ்வு அடைந்திடுவாய் அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விதான். இந்த அம்மா சொன்ன ரூபமாகவே இந்த மண்ணுக்கு வரவங்க எல்லாருமே எல்லாத்தையும் இழந்தவர்கள் தான் இந்த மண்ணுக்கு வராங்க. அப்படி வரவங்கிட்ட வந்து நாங்கள் எப்படி 5000 10,000 நாங்கள் வாங்க முடியும் அப்படின்னு அங்கே வாங்குறது கிடையாது. பக்தர்கள் நீங்க வந்து முதல்ல மண்ணை மிதிச்சு இந்த தேவியினுடைய திரு அருள் வாக்கை கேட்டு அந்த அம்மா சொன்ன வாக்கு வந்து அவங்க சத்தியரூபமா வெற்றி பெற்று அதற்கு பிற்பாடு இங்க வந்து செய்யக்கூடிய பெரிய பரிகாரமே அன்னதானமும் மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகமும் மட்டும்தான். இதுதான் என்னுடைய பக்தர்கள், எனக்கான பக்தர்கள் இங்க செஞ்ச முழுமையான ஒரு பிரார்த்தனை அப்படின்றத நான் சந்தோஷமா சொல்லுவேன். எந்த ரூபத்திலையும் முதல்ல வந்தாலும் சரி, எப்ப எவ்வளவு துக்கத்துல வந்தாலும் சரி, ஏன்னா நீங்க அப்படி நினைச்சுக்கிறீங்க, இன்னொன்னு நீங்க அங்கிருந்து வரும்போது எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க. இந்த எதிர்பார்ப்புகள் என்பது வந்து எவ்வளவு கேட்பார் எவ்வளவு கேட்பார்ன்ற அந்த மாதிரிலாம் இங்க இல்லை. நீங்க தூரமா நின்று பேசிக்கிறதும் அதுதான். காசு கொடுக்குறவங்க பக்கத்துல போய் பேசுறாங்களோ அப்படின்னு அந்த மாதிரி ஒண்ணு இங்க இல்லவே இல்லை. அதாவது பக்கத்துல வந்து முன்கூட்டியே வரவங்க என் பக்கத்துல நெருங்கி பேசுறாங்களோ தவிர தூரமா வரவங்க நீங்க பயந்து விலகி இருக்கிறீங்க அப்படின்றதுதான். காசுன்னு பயந்து விலகி இருக்கீங்க. அம்மா மேல சத்திய ரூபமாக எந்த ரூபத்திலையும் நான் வந்து அவ சொல்லாம ஒரு பூ கூட வாங்கிட்டு நான் சொல்ல மாட்டேன். அவ சொல்லாம ஒரு சின்ன பாலபிஷேகம் பண்றேன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். அந்த தாய் அருள் புரிந்தால் மட்டுமே தான் அதற்கான பெரிய விருட்சமும் நமக்கும். ஏன்னா அவன் நினைக்காம நம்ம எவ்வளவு பால் அபிஷேகம் பண்ணாலும் எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால அந்த தாய் யாருக்கு பால் அபிஷேகம் தயிர் அபிஷேகம் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் கண்டிப்பா அந்த ஆலயம் ரூபமாக சொல்லுவோமோ தவிர, அதையும் அவங்களுடைய விருப்பத்துக்கு தான் சொல்லுவோம். உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கன்னு சொல்லுவோமோ தவிர, இது இவ்வளோ பண்ண அவ்வளோ பண்ணுவோம், நாங்கள் அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படிலாம் கிடையாது. எண்ணிலடங்காத சந்தோஷங்கள், எண்ணிலடங்காத ஆனந்தம், எனக்கான ஒரு பெரிய கூட்டம், எனக்கான உண்மையான என் பக்தர்கள் நிறைய இருக்காங்க.